இது வந்து யமஹா ரே வண்டி. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்க ஃப்ரண்ட் மட்காடு போச்சு. ஆமாம், இந்த மட்காடு பழைய மட்காடு இருந்தால் உடஞ்சிருக்கு பாருங்கள். உடஞ்ச புது மட்காடு வாங்கியிருக்கேன். ஆமாம், புது மட்காடு இந்தா இருக்குது. ஆமாம், புது மட்காடு எவ்வளவு? 794 ரூபா. ஆமாம், இந்த மட்காடு வாங்கும்போது நீங்கள் வேறு சில பொருள்களை மாற்ற வேண்டி வரும். அது என்ன பொருள்னு சொல்கிறேன் பாருங்க. இவ்வளோ கலட்டில் அந்த பழைய போல்டு இருக்கா? இந்த பழைய போல்டு. ஆமாம், இது இந்த போல்டும் கண்டிப்பாக கம்பெனி போல்டு வாங்கி மாற்றணும். ஏன்னாக்கு இந்த காடி இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பானமுடிக்க காடி. இந்த இப்போ எவ்வளோ இது கரலாக இருக்குது பார்த்தீங்களா? நாளாக நாளாக அந்த இடம் தண்ணி போட்டு அரிச்சிடும். அரிச்சு அரிச்சுன்னா சளிஞ்சு போயிடும். சளிஞ்சு போச்சுன்னா அந்த போல்ட்டை நீங்கள் கழட்ட முடியாது. ஆமாம், அதனால கண்டிப்பான முறையில் இந்த வண்டின்னு இல்லை, எந்த வண்டிக்கும் நீங்கள் மட்காடு கழட்டினாலும் சரி, அதாவது உள்ளே உள்ள பொருள் உள்ளடக்கமாக அந்த தண்ணி போடுற பொருள் உள்ளே எப்போ ரேராக கழட்டுற பொருள்லாம் கழட்டினீங்கன்னா அதுக்குள்ள bolt company bolt original bolt கண்டிப்பாக வாங்கி தான் மாற்றி ஆகணும். ஆமாம், அந்த வாங்கியிருக்கேன் பாருங்கள். இந்த போல்டு நான் ஒரிஜினல் போல்டு கிடைக்கும். இந்த பார்த்தீங்களா, கம்பெனி போல்டு. ஆமாம், இந்த மாதிரி போல்ட்டை வாங்கிருங்க. வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு நீங்கள் வாங்கி மாட்டிட்டீங்கன்னா தான் நாலு கழட்டி மாட்ட ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னாக்கா, என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறேங்க. ஏன்னாக்கா அன்னன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன வண்டிக்கு என்னென்ன பொருள் மாற்றலாம், எப்படி செலவை குறைச்சி பார்க்கலாம், எல்லா தகவலும் நான் பதிவு பண்ணுறேன். நான் பதிவு பண்ணுற தகவல் வந்து உங்களுக்கு இன்றைக்கி இல்லாட்டினாலும் நாளைக்கு இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக பயன்படும். ஏன்னா இப்போ வீட்டில் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து சைக்கிள் மாதிரி ஆகிப்போச்சு பைக்கு. ஆமாம், ஒரு வீட்டுக்கு ஒரு பைக்கு ரெண்டு பைக்கு அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால வந்து எந்தெந்த பொருளை எப்படி மாற்றலாம், என்ன செய்யலாங்கிறத பதிவு பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல போய், நீங்கள் வண்டி வேலை பார்க்குற இடத்துல போய் நீங்கள் எனக்கு வேலை இந்த இந்த கம்பெனி வேலை இந்த மாதிரி இருக்குது பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு, அந்த வேலையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பேசி இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அப்போது உங்கள் செலவுகள் குறைக்கும், வேலையும் தரமாக இருக்கும். ஆமாம், அதுக்காண்டி மெக்கானிக்கை நான் குறை சொல்லலை. ஒரு சில இது செலவு கம்மி பண்ணுறதுக்கு ஒரு சில இடத்துல வந்து என்ன செய்வாங்க, சரி பண்ணி போட முடியும், ஆனால் செட்டாக மாற்றி விட்ருவோம். அந்த மாதிரி தான் இருக்குது. அது என்னன்னாக்கா, அது சில நேரத்தில் வேலைகளுக்கெல்லாம் விவரங்கள் தெரியாமல் இருக்கலாம், அதுக்காண்டி சொல்கிறேன். அவங்களையும் நான் குறை சொல்லலை. நீங்கள் வந்து என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணி வைங்க. உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோவும் நான் பதிவு பண்ணி போடுறேன். நன்றி, வணக்கம்.